மதிப்பு காண்க cot inverse of 1 plus sin inverse of minus root 3 by 2 minus secant inverse of minus root 2. Okay, so நம்மளால் வந்து என்னது எல்லா இதுக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் வந்துட்டு cot inverse, sin inverse, secant inverse இதனுடைய முதன்மை மதிப்பு வீச்சகத்தை நம்ம எழுதிக்கலாம். காட் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸினுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது இந்த திறந்த இடைவெளி 0 பை. சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு நமக்கு இந்த மூடிய இடைவெளி -π/2 +π/2. அதுக்கப்புறம் சீக்கன் இன்வர்ஸுக்கு வந்து என்னது இந்த மூடிய இடைவெளி 0 பையிலிருந்து π/2 மட்டும் நீக்கியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு இப்போ இந்த காட் இன்வர்ஸ் ஆஃப் 1 வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது நல்லாவே தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு tan 45 degree, அதாவது tan pi by 4 is equal to 1 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அந்த காரணத்தினால அதனுடைய தலைகீழி வந்து என்னது நமக்கு cot. So cot pi by 4 நமக்கு என்னது 1 அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த பை பை 4 ஆனது நமக்கு இந்த காட்டினுடைய வீச்சகம் 0, பைல இருக்குது. ஓகே, ஸோ ஒரு பார்ட் ஓவர். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்க வந்து சைனுக்கு பார்க்கலாம். ஸோ நமக்கு என்ன தெரியும் இங்க சைன், அதாவது √3/2 எந்த வேல்யூ கிடைக்கும் நமக்கு சைன் 60 டிகிரி, அதாவது sine pi by 3 is equal to √3/2 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு sine of minus theta is equal to minus sine theta. காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த நான்காம் கால் பகுதியில் வந்து சைன் வந்து negative. Okay, all silver tea cups. இங்கே வந்து என்னது சைன் வந்து நெகட்டிவ், அதுதான் வந்து sine of minus theta is equal to minus sine theta. So இந்த காரணத்தினால நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு sine of minus pi by 3 is equal to minus √3/2 அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மைனஸ் பை பை 3 ஆனது நமக்கு இந்த இடைவெளியில இருக்குது. So closed interval minus pi by 2 comma plus pi by 2க்குள்ள இது இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையானது. அடுத்து நமக்கு தேவையானது இந்த secant inverse of minus √2. Okay, so minus √2 தலைகீழி என்னது நமக்கு மைனஸ் 1 by √2. So first வந்து என்னது பிளஸ் 1 பை ரூட்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு தெரியும் காஸ் 45 டிகிரி, அதாவது cos pi by 4 is equal to 1 by √2 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னன்னா இங்க காஸ்ல வந்து என்னன்னா என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு cos of pi minus theta, அதாவது இங்க இந்த கால் பகுதி. ஏன் அப்படின்னா வந்துட்டு நமக்கு காசுக்கு வந்து என்னது 0 to pi தான் வந்து என்னது முதன்மை மதிப்பு வீச்சகம். ஓகே, சீக்கனுக்கும் அதே தான். ஸோ அதனால நம்ம என்னது இதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்றோம். அந்த ஃபார்முலா இங்க எழுதிக்கலாம் நமக்கு இங்க.
Cos of pi minus theta is equal to minus cos theta. Okay, so எதனால் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து மைனஸ் இருக்கிற காரணம். இப்போ நம்ம வந்து ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? Cos of pi minus pi by 4 is equal to minus cos pi by 4. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது pi minus pi by 4 அப்படிங்கிறது என்னது? 1ல இருந்து கால் போச்சு அப்படின்னா வந்து முக்கால். ஸோ cos of 3 pi by 4 is equal to minus cos pi by 4 வந்து என்னது? இங்கே 1 by root 2. Okay, so இந்த காரணத்தினால நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு secant 3 pi by 4 is equal to minus root 2. Okay, so அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்கே 3 pi by 4 belongs to என்னது நமக்கு இங்கே இந்த வீச்சகத்தில் இருக்குது 0, pi minus pi by 2. Okay, so நமக்கு தேவையான என்னது? இங்கே ஒரு வேல்யூ கிடைச்சிருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஒரு வேல்யூ கிடைச்சிருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஒரு வேல்யூ கிடைச்சிருக்குது. ஓகே, என்ன கண்டிஷனோட கிடைச்சிருக்குது? இங்கே சீக்கனுடைய இந்த வேல்யூ வந்து என்னது? நமக்கு தேவையான மைனஸ் ரூட் 2. அப்புறம் காட்டினுடைய இந்த வேல்யூ ஆனது நமக்கு தேவையான 1. அப்புறம் சைனுடைய இந்த வேல்யூ ஆனது நமக்கு தேவையான மைனஸ் ரூட் 3 பை 2. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம என்னது கணக்கில் வந்து சப்ஸ்டிட் பண்ண. ஸோ கணக்கில் வந்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து காட் இன்வர்ஸ் ஆஃப் 1 plus sine inverse of minus root 3 2 minus secant inverse of minus root 2. Okay, so this is equal to cot inverse of இந்த 1ங்கிறது என்னது நமக்கு cot pi by 4. So cot pi by 4 plus sin inverse of இந்த minus root 3 by 2, root 3 by 2 அப்படிங்கிறது என்னது? Sin of minus pi by 3. So sin of minus pi by 3. So அதுக்கப்புறம் என்னது? மைனஸ் இந்த secant inverse of இந்த minus root 2 அப்படிங்கிறது என்னது நமக்கு secant 3 by 4. So secant of 3 pi by 4. Okay, so this is equal to pi by 4 plus this is minus pi by 3, this is here it is minus, here 3 pi by 4. So இங்கே எல்சிஎம் என்னது? இங்கே 4 3 இருக்குது, அப்போ 12.
ஸோ இங்கே 4 இருக்கிறதுனால இது வந்து என்னது? 3 பை. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? 3 இருக்கிறதுனால இது வந்து என்னது? மைனஸ் ஆல்ரெடி இருக்குது. ஸோ மைனஸ் 4 பை. ஸோ இங்கே 4 இருக்கிறதுனால இது வந்து என்னது? 3 பை இருக்குது ஆல்ரெடி. 3ஆல் பெருக்க போகிறோம். ஸோ 3 3 9. So minus 9 pi. Okay, so this is equal to நமக்கு என்னது இங்கே 9 4 13. ஸோ 13ல் 3 போச்சு அப்படின்னா ஸோ 10 பை. இங்கே வந்து என்னது? மைனஸ் இருக்கிறதுனால ஸோ மைனஸ் 10 பை டிவைட் பை 12. So இதை வந்து சிம்பிளை பண்ணா என்னது? மைனஸ் 5 பை டிவைடட் பை 6. Okay, so நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சு. என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா காட் இன்வர்ஸ் ஆஃப் 1 plus sine inverse of minus root 3 by 2 minus secant inverse of minus root 2 is equal to minus 5 pi divided by 6. Okay, so இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு.